இந்தியாவோட உறவை Trump அவர்கள் பேச்சை கேட்டு கட் பண்ண அளவுக்கு ரஷ்யாவோ புட்டின் அவர்களோ இன்று இல்லை. புட்டின் அவர்கள் சொன்னார், எனக்கும் நரேந்திர மோடிக்குமான உறவு வந்து இரண்டு தசாப்தங்களை தாண்டியது. ப்ளஸ் அமெரிக்காவுடைய பொருளாதாரமே கிட்ட கிட்டத்தட்ட வந்து பெரிய பிரச்சனையில தான் இருக்குது. உக்ரைனுக்கு உதவி செய்யவும் கண்டினியூ பண்ணி பண்ண முடியாது, நிறுத்தவும் முடியாது. அதனால இப்போ போரை நிறுத்துறது அப்படின்ற ஒரு முடிவுக்கு வந்திருக்காங்க. அமெரிக்காவோட பெரிய அண்ணன் ஸ்தானத்தை இந்தியா வந்து சாஃப்ட் பவராக ஹேண்டில் பண்ணுது. குளோபல் சவுத்துக்கு ஒரு பெரிய ரெப்ரசன்டேஷனாக இருக்குது. அமெரிக்கா எந்த விஷயத்த சொன்னாலும் இந்தியா செய்ய மாட்டாங்க. முதல்ல அவங்க அந்த மாதிரி கார்ட்ஸ் இறக்குனாங்கன்னா அதுக்கு காம்ப்ளிமெண்ட்ரியாக நம்மகிட்டையும் கார்டு இருக்குது. டாரிஃப் வாரில் வந்து நம்ம விளையாட முடியுமே தவிர போய் ஏர்பேஸ் அடிச்சுட்டு வந்துட்டோம், பாகிஸ்தானை வந்து இவ்வளோ துவம்சம் பண்ணிட்டு வந்தோம்னு சொன்னால் கூட ஆயிரம் கேள்வி கேட்பான். அதாவது எல்லை தாண்டிய பயங்கரவாதத்தை விட்டா எனக்கு ஒரு நல்ல ஆர்மி சோர்ஸே இல்லை அப்படின்னு ஒரு நாடு இருக்குது. அந்த நாட்டோடைய ஃபெயில்டு என்ன சொல்ற மார்ஷல், ஃப்ராடு மார்ஷல் அப்படின்னு தான் நம்ம பேசணுமே தவிர மிசைல் அட்டாக் பண்ணுவேன்னு வெளிப்படையாக ஒரு அமெரிக்க மண்ணிலிருந்து பேசுகிறார் என்றால் இது தீவிரவாத ஒரு அச்சுறுத்தல் தான். அமெரிக்காவையும் அசிம் முனீரும் தனித்தனியாக பார்க்க முடியாது.
Pesu Tamizha Pesu நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய நேர்காணலில் நம்முடன் இணைகிறார் கணேஷ்குமார் அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கம் சார்.
Trump புதின் சந்திப்பு, இந்த சந்திப்பு ஆங்கரேஜில் நடக்க போவதாக வெள்ளை மாளிகை அதிகாரப்பூர்வமாகவே தெரிவிச்சிருக்காங்க. இந்த சந்திப்பில் என்னென்ன விஷயங்கள் பேச போகிறாங்க சார்?
ரஷ்ய அதிபர் விளாடிமிர் புட்டின் அவர்களும் அமெரிக்க அதிபர் Donaldtrump அவர்களும் இரு இரண்டு பேருமே ஆங்கரேஜ் அலாஸ்கா அப்படின்ற ஒரு மாகாணம் இருக்குது அமெரிக்காவது, அது அந்த இடத்துல சந்திக்கிறதா இருக்குது. அது எதுக்காக சந்திக்கிறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உக்ரைன் நாட்டில் இருக்கக்கூடிய அமைதி திருமணம் அப்படின்றதுக்காக ரெண்டு பேரும் பேச ரொம்ப நாளாக எதிர்பார்த்துட்டு இருந்தது தான். அதாவது உக்ரைன் உக்ரைன் நாட்டில் அமைதி வரணும், ரஷ்யா உக்ரைன் போர் நிற்கணும் அப்படின்றதான் இவர் Donaldtrump அவர்கள் பதவி ஏற்கிறதுக்கு முன்னாடியே, அதாவது அவர் வந்து எலெக்ஷன் கேம்பெயின்லேயே சொன்னது என்னென்னா, முதல் நாள் முதல் கையெழுத்து உக்ரைனில் வந்து போரை நிறுத்துவேன் அப்படிங்கிறத தான் அவர் ஆரம்பித்தார். ஆனால் கிட்டத்தட்ட ஒரு நாலு அஞ்சு மாதம் ஓடி போச்சு, இது வரைக்கும் எதுவும் பண்ணல. ஸோ அந்த ஊர்லேயும் ஜனங்க கேட்க ஆரம்பிச்சிட்டாங்க. இவருக்கு நிறைய அழுத்தங்கள் இருக்குது, உலகத்தில் எல்லா நாடுகள் கிட்டேருந்து அழுத்தங்கள் இருக்குது. ப்ளஸ் அமெரிக்காவுடைய பொருளாதாரமே கிட்ட கிட்டத்தட்ட வந்து பெரிய பிரச்சனையில தான் இருக்குது. உக்ரைனுக்கு உதவி செய்யவும் கண்டினியூ பண்ணி பண் பண்ண முடியாது, நிறுத்தவும் முடியாது. அதனால இப்போ போரை நிறுத்துறது அப்படின்ற ஒரு முடிவுக்கு வந்திருக்காங்க. அதனால இவங்க ரெண்டு பேரும் அந்த இடத்துல உட்காந்து சந்திச்சு பேசினாங்கன்னா இந்த போர் முடிவுக்கு வரும் அப்படின்னு ரெண்டு பேருமே நம்புறாங்க. அதில் முக்கியமாக வந்து Trump அவர்கள் வந்து இந்த போரை நிறுத்துவேன் அப்படின்னு கொஞ்சம் இப்போ பேசலாம் அப்படின்றத பற்றி யோசிச்சுட்டு இருக்காரு.
இருவர் சந்திப்பு போர் நிறுத்தத்துக்கு தீர்வாக இருக்குமா சார்?
அது கஷ்டம்தான். ஏன்னா இப்போதைக்கு வந்து போர் அப்படிங்கிறது ரெண்டு பேருக்கு நடக்குது. யாருக்கு நடக்குதுன்னா ரஷ்யாவுக்கும் உக்ரைனுக்கும் நடக்குது. இதே மாதிரி ஒரு விஷயம், இதே மாதிரி ஒரு அமைதி பேச்சுவார்த்தை அப்படிங்கிறது சுவிட்சர்லாண்டில் ஒன்று நடந்தது. கிட்டத்தட்ட ஒரு தொண்ணூறு நாடுகளுக்கு அழைப்பு விடுக்கப்பட்டு தொண்ணூறு நாடுகள்லேருந்து பிரதிநிதிகள் அழைக்கப்பட்டனர். எதுக்காகன்னா சுவிட்சர்லாண்டில் ரஷ்யாவுக்கும் உக்ரைனுக்கும் போரை நிறுத்துறேன். ஆனால் அதில் ஒரே ஒரு நாட்டுக்கு மாத்திரம் அழைப்பு விடுக்கலை. யாருக்குன்னா ரஷ்யாவுக்கு. அதாவது ரஷ்யாவுக்கும் உக்ரைனுக்கும் போர் நிறுத்தணும், ஆனால் ரஷ்யாவுக்கு அழைப்பு கிடையாது. மிச்ச தொண்ணூறு நாடுகளுக்கு அழைப்பு, இந்தியாவுக்கு அழைப்பு, சைனாவுக்கு அழைப்பு, ரெண்டு பேருமே போகல. அதாவது இந்தியாவும் போல, சைனாவும் போல. பல பல நாடுகள் வந்து அந்த அந்த அமைதி பேச்சுவார்த்தையை புல புறக்கணிச்சிட்டாங்க. எதுக்காகனா ரெண்டு பேரும் உட்கார்ந்தாதான் அதில் வந்து அமைதி பேச்சுவார்த்தைன்னு வரும். ரெண்டு பேர் சண்டை போடுறாங்க, அப்போ ரெண்டு பேருக்கும் சமாதானப்படுத்தணும், ரெண்டு பேரையும் பேச்சுவார்த்தை நடத்தி கூப்பிடணும்னா மூணு பேர் வேணும் கரெக்டாக. ஒருத்தன் மத்தியஸ்தம் பண்ணுறதுக்கு ஒரு ஆள், சண்டை போடுற ரெண்டு பேர், இவங்க ரெண்டு பேர் இருந்த இந்த இது சண்டை போடுற ரெண்டு பேர் இல்லாமல் நான் போய் ஒருத்தங்க ஒருத்தங்களை மத்தியஸ்தம் பண்ணி நான் வந்து போரை நிறுத்துறேன் அப்படின்றது வந்து ஒரு நடக்காத ஒரு காரியம். சுவிட்சர்லாண்டில் நடக்கும் போதும் நாம் நாம் பேசினது தான். இது எப்படி ரஷ்யா இல்லாமல் இந்த அமைதி பேச்சுவார்த்தை இது நடக்கும்னு எனக்கு தெரியல. அப்ப ரஷ்யாவே இல்லாமல் ரஷ்யாவுக்கு உக்ரைனுக்கும் வந்து ஒரு அமைதி திரும்பும் அப்படின்ற சாத்தியக்கூறுகள் ரொம்ப ரொம்ப கம்மி அப்படின்னு நம்ம பா அப்போ அப்போ நம்ம பார்த்தோம். அதே பார்வையை தான் நான் திருப்பி மீண்டும் வைக்கிறேன். என்னன்னா, உக்ரைன் அதிபர் ஜெலன்ஸ்கி அவர்களுக்கு நீங்கள் மரியாதையே கொடுக்க வேண்டாம். ஜெலன்ஸ்கி உங்களோட பப்பட் அப்படிங்கிறது உலகறிஞ்ச உண்மை, ஓகேவா? உட்காத்தி வச்சதே நீங்கள் தான்றதும் எல்லாருக்கும் தெரியும். இருந்தாலும் ஒரு பேருக்காவது ஒரு மருந்துக்காவது சேர்த்துக்கிறோன்னு சொல்லுவாங்க இல்லையா தமிழில். ஸோ அந்த மாதிரி மருந்துக்காகவாது ஜெலன்ஸ்கியை பேருக்குன்னு உட்கார வச்சு பேசியிருந்தாங்க கூட இந்த அமைதி பேச்சுவார்த்தை ஓரளவுக்கு சக்ஸஸ்ஃபுல்லாக போகும் அப்படின்னு ஒரு எடுத்துக்கலாம். சரி, அப்படி இல்லாமல் இப்போ நம்ம இன்னொரு ஆங்கிள் எடுப்போம். அதாவது ரஷ்யாவோட அதிபர் புட்டினும் அமெரிக்கா அதிபர் ஜெல இது Trump அவர்களும் ஜெலன்ஸ்கியே இல்லாமல் இதை அமைதி கண்டுட்டாங்கன்னா, இவ்வளோ நாள் உக்ரைனியர்கள் அப்பாவி பொதுமக்கள் செத்து போனது, ரஷ்யர்கள் செத்து போனது, அந்த என்ன சொல்றது ஐரோப்பிய ஒன்றியத்தில் இருக்கிற க மக்கள் கஷ்டப்பட்டது, கிழக்கு பகுதி உக்ரை அதாவது கிழக்கு ஐரோப்பிய ஒன்றியம் முழுக்க பெரிய பதற்றத்தில் இருந்தது. இது எல்லாத்துக்கும் காரணம் யார் அப்படின்றது வெளிப்படையாக உலக மக்களுக்கு தெரிஞ்சு போயிடும். ஸோ அதனால் இது வந்து ஒரு பெயரளவுக்கான ஒரு அமைதி பேச்சுவார்த்தை. அமெரிக்காவுக்கும் ரஷ்யாவுக்கும் ஒரு பேச்சுவார்த்தை நடத்தணும் அப்படின்னு வேணால் இதை வந்து பேச்சு பேச்சுவார்த்தை நடத்தலாமே. ஏன்னா Trump அவர்கள் ரெண்டாவது தடவை பதவியேற்ற பிறகு புட்டின் அவர்களை சந்திக்கவே இல்லை. ஸோ நாலு வருஷம் ஆச்சு அமெரிக்கா அதிபர் இவர் Trump ஒரு புட்டினை சந்திச்சு. ஸோ அதனால ஒரு சந்திப்புன்னு சொன்னீங்கன்னா ஓகே, அதாவது அமெரிக்காவுக்கும் ரஷ்யாவுக்குமான பேச்சுவார்த்தை அப்படின்னு வேணால் இதை பார்க்கலாமே தவிர, உக்ரைனுக்கு அமைதி பேச்சுவார்த்தை இவங்க ரெண்டு பேர் நடத்துனாங்கன்னா, ஜெலன்ஸ்கி இல்லாமல் நடத்துனாங்கன்னா அது வந்து ஒரு வீண் வேலை அப்படின்ற மாதிரி தான் பார்க்கணும். அது ஒரு சக்ஸஸ் ஆகிறதுக்கான சான்சஸ் ரொம்ப ரொம்ப கம்மி. ஸோ இதுதான் என்னோட பார்வையாக நான் இதில் வைக்கிறேன்.
இல்லை, இந்த சந்திப்பு மூலயமா Trump அவர்கள் இந்தியாவுடான உறவை நீங்கள் முழுமையாக கட் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு Trump புதினுக்கு ஒரு ப்ரெஷர் கொடுக்க வாய்ப்பு இருக்கா?
<laughs> அந்த மாதிரி கொடுத்தாலும் Trump அவர்கள் எவ்வளோ சொன்னாலுமே புட்டின் அவர்கள் அதை கேட்குற மாதிரி இல்லை. முதல்ல இந்த பேச்சுவார்த்தை ஒத்துக்கிட்டது வேற பல ரீசன் இருக்கலாம். இதில் வந்து உக்ரைனுடைய பேச்சுவார்த்தை அப்படின்னு சொன்னதுனால மேபி ஜெலன்ஸ்கியோட பாஸ் அப்படின்ற மாதிரி வேணால் Trump அவர்களை வந்து புட்டின் அவர்கள் சந்திக்கலாமே தவிர, புட்டின் அவர்கள் வந்து ரஷ்யாவோட அதிபர் ஆனார் இல்லையா? ஸோ அப்போத்துலேருந்து இந்தியாவோட நல்ல ஒரு ரிலேஷன்ஷிப்பில் இருக்கார். நரேந்திர மோடி அவர்களுக்கும் புட்டின் அவர்களுக்குமான உறவு வந்து ரொம்ப பர்சனல் ரிலேஷன்ஷிப்பு. நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா வாஜ்பாய் அவர்களுடைய காலத்தில் வாஜ்பாய் வந்து ரஷ்யாவுக்கு ட்ராவல் பண்ணியிருப்பார். அப்போ வந்து வாஜ்பாய் அவர்களும் புட்டின் அவர்களும் ஒரு இது அக்ரிமெண்ட் சைன் பண்ணியிருப்பாங்க. அதில் வாஜ்பாய் அவர்கள் பின்னாடி வந்து பார்த்தீங்கன்னா நரேந்திர மோடி அவர்கள் நின்று கொண்டிருப்பார். அப்போது வந்து ஒரு குஜராத் சீஃப் மினிஸ்டராக இருந்தார். அப்போ அதை அந்த உறவை பற்றி இப்போ வந்து இவர் சொன்னார், புட்டின் அவர்கள் சொன்னார், எனக்கும் நரேந்திர மோடிக்குமான உறவு வந்து இரண்டு தசாப்தங்களை தாண்டியது, இருபது வருடங்களுக்கு மேலாக நாங்கள் ரெண்டு பேரும் நண்பர்களாக இருப்போம். என் நண்பனை நான் மீண்டும் ரொம்ப நாள் கழிச்சு சந்தித்தது நான் மகிழ்ச்சியாக இருக்கிறதுன்னு தான் நரேந்திர மோடி அவர்கள் ரஷ்யா போகும்போது சொன்னது. ஸோ இப்போ இந்தியாவுக்கு அவர் வராரு அப்படின்னு சொல்லிட்டு அது ஒரு பேச்சுவார்த்தையும் போயிட்டு இருக்கு. அதாவது பிரிக்ஸ் அப்படிங்கிறது வந்து அமெரிக்காவை புரட்டு போட்டு என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் அமெரிக்கா ஸ்தம்பிச்சு நிற்கிது. இந்த விஷயத்தை அச்சீவ் பண்ணுறதுக்காக ரஷ்யா இருபத்தைந்து வருடங்கள் கஷ்டப்பட்டிருக்கு. சைனா கிட்டத்தட்ட ஒரு முப்பது வருடங்கள் கஷ்டப்பட்டிருக்கு. இந்தியா ஆரம்பத்திலேருந்தே இந்த சாங்ஷன்ஸையும் இந்த டாரிஃபையும் பயந்து பயந்து இவ்வளோ நாள் புஷ் பண்ணியிருக்கு. இது எல்லாம் திரண்டு வரும்போது பானையை உடைப்பதற்கு புட்டின் அவர்கள் ஒன்றும் மரக்கண்டு போகலாம் மாதிரி இல்லை. ஸோ புட்டின் அவர்களுக்கு வந்து என்ன பேசணும் எப்படி பேசணும் நல்லாவே தெரியும். அமெரிக்காவை எப்படி டீல் பண்ணணும், அமெரிக்கா இப்படி ஒரு விஷயத்தில் கூப்பிடுது அப்படின்னா புட்டின் அவர்கள் எந்த நம்பிக்கையில் போகிறார் அப்படின்றதும் ரஷ்யாவுடைய ஆட்சியில் இருக்கக்கூடிய அந்த அரசாங்கத்துக்கும் தெரியும், ரஷ்யாவோட உளவுத்துறைக்கும் தெரியும். ஸோ அதனால் இந்தியாவோட உறவை Trump அவர்கள் பேச்சை கேட்டு கட் பண்ண அளவுக்கு ரஷ்யாவோ புட்டின் அவர்களோ இன்று இல்லை, இன்று இல்லை, என்றுமே இல்லை. பதினைந்தாம் நூற்றாண்டிலிருந்து இன்று வரை ரஷ்யா வந்து இந்தியாவோடு ஒரு நல்ல உறவுகளை மே மேற்ப மேற்கொண்டு வேண்டும்ன்றதுக்காக அவ்வளோ கஷ்டப்பட்டு உழைச்சிருக்காங்க. Trump அவர்கள் காலையில் ஒன்று பேசுவார், மத்தியானம் ஒன்று பேசுவார், சாயங்காலம் ஒன்று பேசுவார், நாளைக்கு இது மூணுமே இல்லைன்னு வேற ஒன்று பேசுவார். இப்படிப்பட்ட ஒரு பேச்சுக்காக இந்தியாவோட உறவையோ இந்தியாவை ஃபுல்லாக கட் பண்ணி விடுங்கன்னு யார் சொன்னாலுமே ரஷ்யா கேட்காது. அதற்கான சாத்தியக்கூறுகள் கிடையவே கிடையாது.
அல்லது புட்டின் சந்திப்பு மூலயமா மீண்டும் Trump வந்து இந்தியாவுடன் சுமூக பேச்சுவார்த்தையோ அல்லது மறுபடியும் ஒரு ஃப்ரெண்ட்ஷிப்போ ஏற்படுத்த வாய்ப்பு இருக்கா சார்?
புட்டின் அவர்கள் சொல்லி இந்தியா வந்து Trump அவர்கள் ட்ரம்ப்போ இந்தியாவோ வந்து ஒன்னா
இல்லை சொல்லி அல்ல, இந்த பேச்சுவார்த்தை மூலயமா அங்கேருந்து ஒரு குட்னஸ், அங்கேருந்து கூட இந்தியான்னு சொல்லி பேசலாம் இல்லையா?
அதுவும் இருக்கு. என்னன்னா இப்போ இப்போ வந்து Trump அவர்கள் சொல்றது என்னன்னா இருபத்தைந்து பர்சன்ட் பர்சன்ட் ஃபிளாட்டட் டாரிஃப், அதற்கு மேல் இருபத்தஞ்சு பர்சன்ட் எதுக்காக நம்மளுக்கு போட்டாங்கன்னா ரஷ்யா கிட்ட இருந்து ஆயில் வாங்குறதுக்காக. ஒருவேளை ரஷ்யாவுக்கும் அமெரிக்காவுக்குமான ஒரு உறவுகள் மேம்பட்டுதுன்னா அந்த இருபத்தைந்து சதவீதம் கட் பண்ணுறதுக்கான சாத்தியக்கூறுகள் இருக்குது. நான் அந்த விஷயத்தில் நான் ஒத்து போகிறேன். என்னென்னா இருபத்தைந்து சதவீதத்தை வந்து தளர்த்திட்டு இருபத்தைந்து சதவீதம் அப்படிங்கிறது கண்டிப்பாக இந்தியா மீது உண்டு, அதில் வந்து அதில் Trump வந்து பின்வாங்குவாரான்னா எனக்கு தெரியாது. ஏன்னா Trump அவர்கள் வந்து ஒரு பிஸ்னஸ்மேன். ஒரு பிஸ்னஸ்மேன் எப்படி சொல்கிற, அவர் அவருடைய பார்வை எப்படி இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்தியா வந்து என்கிட்ட இருந்து நாற்பது பில்லியன் டாலர் அளவுக்கு எக்ஸ்ட்ராவாக பொருள், நானும் அவரும் அதாவது இந்தியாவும் அமெரிக்காவும் டீல் பண்ணுறதுல நாற்பது பர்சன்ட் இன் நாற்பது பில்லியன் டாலர் அளவுக்கு இந்தியா இம்போர்ட் பண்ணுது. ஆனால் அமெரிக்கா எண்பது பில்லியன் டாலருக்கு இம்போர்ட் பண்ணுது. நாற்பது பில்லியன் டாலர் அளவுக்கு எனக்கு ட்ரேட், அவருக்கு டெபிசிட் இருக்குது, இந்தியாவுக்கு ட்ரேட் சர்ப்ளஸ் இருக்குது. ஸோ இதை வந்து Trump உக்கு வந்து ஒத்துக்க விருப்பம் இல்லை. எந்தெந்த நாடு எந்தெந்த நாடுகள் எல்லாம் ட்ரேட் சர்ப்ளஸாக இருக்குதோ, அதாவது இந் அமெரிக்காவுக்கு ட்ரேட் டெபிசிட்டாக இருக்குதோ அந்த நாடுகள் மீது எல்லாம் கூடுதல் வரி விதிக்கப்படும் அப்படிங்கிறது தான் அவருடைய பாலிசியாக இருக்குது. இந்தியாவுடைய வளர்ச்சி, இந்தியாவுடைய அதாவது இந்தியாவோட டிப்ளமசி அமெரிக்காவுக்கு கண் உறுத்துகிறது. இதை நான் வந்து சொல்லியே தான் ஆகணும். ஏன்னா இந்தியா மீது டாரிஃப் விதிப்பதற்கு ரஷ்யா ஒரு காரணம். ஆனால் ரஷ்யா மட்டுமே காரணம் இல்லை, ரஷ்யா ஆயில் மாத்திரம் காரணம் இல்லை. விதிப்பதற்கான காரணம் இந்தியா மீது ஒரு காழ்ப்புணர்ச்சி இருக்கிறது அமெரிக்கர்களுக்கு. முக்கியமாக Trump அவர்களுக்கு என்னன்னா, அமெரிக்காவோட பெரிய அண்ணன் ஸ்தானத்தை இந்தியா வந்து சாஃப்ட் பவராக ஹேண்டில் பண்ணுது. குளோபல் சவுத்துக்கு ஒரு பெரிய ரெப்ரசன்டேஷனாக இருக்குது. அமெரிக்கா எந்த விஷயத்த சொன்னாலும் இந்தியா செய்ய மாட்டேங்குது. ஸோ அதனால தான் இந்த வரியே தவிர, நீங்கள் ரஷ்யா கிட்ட இருந்து ஆயில் வாங்குறதுக்காக இருபத்தஞ்சு சதவீதம் தான். நீங்கள் நல்லா இருக்கீங்க, உங்களோட க்ரோத் ஃபேக்டர் நல்லா இருக்குது, உங்கள் தலைமை ஸ்டேபிளாக இருக்குது, உங்கள் மக்கள் நீங்கள் சொல்கிறதெல்லாம் கேட்குறாங்க. ஆனால் நீங்கள் நாங்கள் சொல்கிறது கேட்க மாட்டேங்கிறோம். ஸோ அப்போ நீங்கள் நாங்கள் சொல்கிறத கேட்காததுனால எங்களுடைய பெரிய அண்ணன் ஸ்தானம் உலகத்தில் கேள்விக்குறி ஆகிறது. ரைட்டா? ஸோ அதனால ஏதாவது பண்ணி உங்களை கார்னர் பண்ணும். ஸோ உங்களுடைய பேரை கெடுக்கணும், உங்களுடைய உங்களை வந்து அந்த அந்த ஸ்தானத்துலேருந்து இறக்கணும். ஸோ இந்தியா சொன்னால் கேட்க மாட்டேங்கிறாங்க அப்படின்னு ஒரு விஷயத்தை கொண்டு வரணும்னா அதுக்கு என்னென்னலாம் செய்யணுமோ அதெல்லாம் அமெரிக்கா செய்யும். அதை தான் செய்வாரே தவிர அந்த இருபத்தைந்து சதவீதம் அப்படிங்கிறது இந்தியாவோட வளர்ச்சிக்கும் இந்தியாவோட வெளியுறவு கொள்கைக்கு கிடைத்த வெற்றியின் பரிசு தான் அந்த இருபத்தஞ்சு சதவீதமே தவிர, அவர் வந்து நம்மளுக்கு ஒரு கிஃப்ட் மாதிரி கொடுத்துருக்காரு, நம்ம நல்லா பண்ணியிருக்கோன்றது அப்படி தான் நான் பார்க்குறேனே தவிர, இதில் வந்து அந்த இருபத்தஞ்சு சதவீதம் தளருமான்னா கேள்வி. ஆனால் ரஷ்யாவோடு அமெரிக்காவோடைய உறவுகள் மேம்பட்டால் அந்த இருபத்தைந்து சதவீதம் கட்டாகும். அது மாத்திரம் சாத்தியக்கூறு இருக்குது. இதில் இன்னொரு விஷயமும் நம்ம பார்க்கணும். என்னென்னா, Trump அவர்கள் இரண்டு இரண்டு விதமான ஒரு அறிக்கைகளை கொடுக்கிறார். ஒரு பக்கம் இந்தியா கிட்ட என்ன சொல்றாருன்னா, நீ ரஷ்யா கிட்ட இருந்து ஆயில் வாங்குற, அந்த ஆயில் வாங்குறதுனால உக்ரைனியர்கள் கொல்லப்படுகிறார்கள், உக்ரைன் நாடு தோற்கிறது, அதனால் ரஷ்யா வளர்கிறது, அதனால் உனக்கு இருபத்தஞ்சு சதவீதம் போடுவேன். ஒரு பக்கம் விட்டுடுங்க. இன்னொரு சைடு என்ன சொல்றாருன்னா, ரஷ்யா கிட்ட போயிட்டு ரஷ்யா பெரிய நாடு, ரஷ்யா வளர்ந்து வரும் நாடு, ரஷ்யா ரொம்ப நல்லா இருக்காங்க, அந்த நாடோட அமெரிக்கா உறவு நல்ல உறவுல இருக்கணும், அதற்காக நான் புட்டினிடம் பேசுகிறேன் அப்படின்றார். ஸோ இது ரெண்டும் கான்ட்ரடிக்டரியா இருக்கு. ஸோ அமெரிக்காவுக்கு ரஷ்யாவோட உறவு இருக்கணும்னா அது வேற, இந்தியாவுக்கு ரஷ்யாவோட உறவு இருக்கணும்னா அது வேற. இவர் என்ன சொல்றாருன்னா, இந்தியாவோட உறவுக்கும் ரஷ்யாவோட இந்தியா ரஷ்யா உறவையும் அமெரிக்கா இந்தியா உறவையும் அமெரிக்கா ரஷ்யா உறவையும் குழப்பிக்கிறார். அது குழப்புறது வந்து அவருடைய அந்த ராஜதந்திர தோல்விக்கும் அந்த நாட்டோடைய வெளியுறவுத்துறைக்கு ஒரு பெரிய கேள்விக்குறியாக இருக்கிறது. உலக நாடுகள் எல்லாமே பார்க்க.
அமெரிக்காவோட ஒரு சில பொருட்களை குறிப்பாக தேர்ந்தெடுத்து அதற்கு இங்கேருந்து வரி விதிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு இந்திய அரசு மறுபரிசீலனை செஞ்சுட்டு வரதாக செஞ்சுட்டு வரதாக தகவலானது வெளியாகி இருக்குது. பதிலுக்கு பதில் இந்த வரி போடுவதை எப்படி பார்க்குறீங்க சார்? இது ஒரு நல்ல பலனை கொடுக்குமா?
இல்லை, அவங்க வந்து நம்மளை மிரட்டுறதுக்காக தான் இதை பண்ணுறாங்க. அவங்களால இதை பண்ண முடியுமா, சக்ஸஸ்ஃபுல்லாக பண்ண முடியுமானா கஷ்டம்தான். ஓகே, இது வந்து அவர் சொல்கிறாரு, சைனாவுக்கு தொண்ணூறு நாள் டைம் கொடுக்குறாரு. எதுக்காக கொடு?
இல்லை இல்லை இது எப்படின்னா இந்தியாவே சொல்கிறேன் நான்.
ஆமாம், அதுதான் சொல்கிறேன்.
இந்தியாவே பதில் பதில் இப்போ டாரிஃப் இது அமெரிக்கா பொருட்களுக்கு போடுறாங்க இல்லையா?
அது அது கரெக்ட், அதுதான் சொல்கிறேன். முதல்ல அமெரிக்கா முதல்ல ஒரு வரி போடுறேன்னு சொல்லியிருக்காங்க இல்லையா, அது இருபத்தோரு நாள் பீரியட் கொடுத்துருக்காங்க டைம். அதை பதினஞ்சாம் தேதிக்கு அப்புறமா நமக்கு தெரிஞ்சிடும் அது உண்மையிலேயே இருபத்தஞ்சு பர்சன்ட்டா ஐம்பது பர்சன்ட்டா இல்லை ஐநூறு பர்சன்ட்டா. ஏன்னா அவர் எல்லா நம்பரும் சொல்லியிருக்காரு. அவர் சொன்ன எல்லாத்தையுமே நம்ம எடுத்துக்கிட்டோம்னா ஐநூறு பர்சன்ட்ல தான் நிற்கணும். ஸோ அதனால் ஐநூறு எடுத்துக்கலாமா, இல்லை நூறு எடுத்துக்கலாமா, இரநூறு எடுத்துக்கலாமா, ஐம்பது எடுத்துக்கலாமா, இருபத்தஞ்சு எடுத்துக்கலாமா, அப்புறம் பார்த்துக்கலாம். முதல்ல இதெல்லாமே செயல்பாட்டுக்கு வருமா அப்படின்னா அதுவே எனக்கு ஒரு கேள்விக்குறியாக தான் இருக்குது. அவர் வந்து நல்லா கார்ட்ஸ் ஆடுறார். ஓகே, அவர் நல்ல பிஸ்னஸ் மேனு, நல்ல ஒரு ஒரு என்ன சொல்கிறது, எல்லா கம்பெனியையும் அவர் ஹேண்டில் பண்ணியிருக்காரு. ஒரு பிஸ்னஸ் மேனாக அவர் அமெரிக்காவை நடத்த ட்ரை பண்ணுறாரு, அவ்வளோதான். ஸோ அதில் வந்து இதில் வந்து வெற்றி பெறுமா அப்படின்னா முதல்ல அவங்க அந்த மாதிரி கார்ட்ஸ் இறக்குனாங்கன்னா அதுக்கு காம்ப்ளிமெண்ட்ரியாக நம்மகிட்டையும் கார்டு இருக்குது. நரேந்திர மோடி அவர்களும் ஒரு நல்ல எப் எப்படி வந்து ஹேண்டில் பண்ணணும்னு தெரியும். நரேந்திர மோடி அவர்களுக்கு இருக்கிற டீம் இருக்கு இல்லையா, அந்த டீம் வந்து நல்ல டீம். அதனால் அவங்க ஒரு கார்டு இறக்குனாங்கன்னா நம்மளும் ஒரு கார்டு இறக்கணும், சரியா? அப்படிதான் நம்ம இந்த இந்த டாரிஃப் வாரில் வந்து நம்ம விளையாட முடியுமே தவிர இதில் வந்து அவங்க இறக்கும் போது நான் வந்து வேடிக்கை பார்ப்பேன் அப்படின்னு இருக்க முடியாது. இன்னொன்று, இந்தியா வந்து அந்த நிலைமையில இருக்கான்னா அமெரிக்காவுடைய வளர்ச்சி விகிதம் என்ன, இந்தியாவோட வளர்ச்சி விகிதம் என்ன, அமெரிக்கா எத்தனை நாடுகளோடு வர்த்தகம் பண்ணுது, இந்தியா எத்தனை நாடுகளோடு வர்த்தகம் பண்ணுது, அமெரிக்கா எவ்வளோ பொருட்களை அந்த நாட்டுக்கு வாங்குது, இந்தியா எவ்வளோ பொருட்களை வாங்குது, எந்தெந்த பொருட்கள் முக்கியம், இவ்வளோதான் விஷயமே தவிர நான் வந்து அவங்க வந்து தடை பண்ணுறாங்கன்னா அவங்க எந்த விஷயத்தை தடை பண்ணுறாங்கன்னு பார்க்கணும். ஸோ அந்த தடை பண்ணுற பொருள் வேற வேற நாட்டில் இருந்து கிடைக்குமா அப்படின்றது அவங்களுக்கு ஒரு பெரிய தலைவலியாக இருக்குது. அதே மாதிரி இந்தியா வந்து தன்னுடைய தேவைக்காக இதே பொருள் அமெரிக்காவிலேருந்து வாங்கக்கூடிய பொருளை வேற நாட்டிலேருந்து வாங்க முடிஞ்சதுன்னா வாங்க ஆரம்பிக்கணும். இந்தியாவிலேருந்து அமெரிக்காவுக்கு பொருளை பொருளை வேற நாடுகளை விற்க முடியுமான்னு ஆல்ரெடி பிராண்ட் இந்தியான்னு ஒரு இனிஷியேட்டிவ் எடுத்திருக்காங்க, இந்தியன் கவர்மெண்ட் எடுத்திருக்காங்க. கிட்டத்தட்ட இருபதாயிரம் கோடி ரூபாய் அதுக்கு செலவு பண்ணியிருக்காங்க. அமெரிக்காவுக்கு ஏற்றுமதி ஆகும் பொருளில் தொய்வு வந்ததுன்னா கிட்டத்தட்ட வந்து பத்து சதவீதம் நம்ம வந்து எக்ஸ்போர்ட் பண்ணிட்டு இருக்கோம். அதில் ஐந்து சதவீதம் மாத்திரம் தான் எக்ஸ்போர்ட் ஆகுது அமெரிக்காவுக்கு, ஐம்பது ஐந்து சதவீதம் கட் ஆகுது. அப்படின்னா அந்த ஐந்து சதவீதத்தை மற்ற நாடுகளுக்கு பிரித்து விற்பதற்கான என்ன சாத்தியக்கூறு இருக்குன்னு ஆல்ரெடி ஆராய தொடங்கிவிட்டோம். ஸோ Trump அவர்கள் என்ன பண்ணியிருக்காருன்னா, நம்மளுக்கு இந்தியாவுக்கு வந்து ஒரு ஆப்ஷன் கொடுத்துருக்காரு, ஒரு கற் கற்றுக்கொள்வதற்கான ஒரு பாடத்தை சொல்லி கொடுத்துருக்காரு. நான் நிறுத்தினேன்னா நீ என்ன பண்ணுவ, ஸோ நீ நிறுத்தினா எனக்கு ஆப்ஷன் தேவை. ஸோ அந்த மிரட்டலுக்கு வந்து இந்தியா வந்து பதிலடி என்ன கொடுக்குதுன்னா, நீ நிறுத்தினா நான் மற்ற நாடுகளுக்கு விற்க ஆரம்பிப்பேன், அதுக்கான ஆப்ஷன் என்னன்றது இந்தியா யோசிக்க ஆரம்பிச்சிச்சு. ஸோ இப்போ நம்மளோட எண்ணம் என்னன்னா, அந்த ஐந்து சதவீதத்தை பாயிண்ட் ஃபைவ் பாயிண்ட் ஃபைவாக பத்து நாடுகளுக்கு விற்பது எப்படி அப்படின்றத நம்ம பார்த்துட்டு இருக்கோம். ஆல்ரெடி ஆப்பிரிக்க நாடுகளோடையும் ஆசியான் நாடுகளோடையும் கிழக்கு மத்திய ஆசிய நாடுகளிடமும் நம்ம ஆல்ரெடி பேசிக்கிட்டு இருக்காங்க. தென் அமெரிக்க நாடுகள் நம்மளுக்கு சிகப்பு சிகப்பு கம்பளம் விழி விரி விரிக்கிற அளவுக்கு நம்மளுக்கு வந்திருக்காங்க. ஸோ அதனால அமெரிக்கா இந்த தடையை, அதாவது இந்த Tarrifwar போடுமாக போடுமானால் அவர்களுக்கு தான் ஒரு பெரிய லாஸாக இருக்குமே தவிர இந்தியாவுக்கும் லாஸ் இருக்கும் இல்லைன்னு சொல்ல. ஆனால் இந்த மாதிரி ஒரு த்ரெட் இருக்க ரிலேஷன்ஷிப்போட இந்தியா வந்து ரொம்ப நாள் ட்ரேட் பண்ண முடியாது. அவர் வந்து ஒரு நல்ல விஷயத்தை இந்தியாவுக்கு செஞ்சிருக்காரு, ஒரு பிளெஸிங் டிஸ்கைஸ் அப்படின்ற மாதிரி தான் நான் பார்க்குறேன். ஏன்னா ஒரு நாளில் ஒரு நாள் இதை இந்த இந்த நாடு எப்பவுமே இப்படி தான் மிரட்டிகிட்டே இருக்கும். ஒரு நாளில் ஒரு நாள் அதை செயல்படுத்துச்சுன்னா அன்னைக்கு நான் உட்காந்து தேடிட்டு இருக்க முடியாது ஆப்ஷன்ஸை. ஆனால் இன்றிலிருந்தே நான் வந்து பல மார்க்கெட்களை நான் ஆராய வேண்டும் அப்படிங்கிறது நரேந்திர modi அவர்கள் அவர் விதிச்சார்னா திருப்பி நாமளும் விதிப்போம். அவர் வந்து தடை பண்ணாங்கன்னா நாமளும் வேற நாடுகளை தேடுவோம். ஸோ அதனால அவர் என்ன காடாக இருக்கிறாரோ அதுக்கு ஈக்குவலண்டான காடு இந்தியா கிட்டேயும் இருக்கு. இந்தியாவோட வளர்ச்சி விகிதம் உலகத்திலேயே அதிகமான வளர்ச்சியை கொண்ட நாடு அப்படின்னு இருக்கு. இந்தியாவோட ஜனத்தொகை பெரிய நாடு. அதே மாதிரி இந்தியாவுக்கு நிறைய நட்பு நாடுகள் இருக்கு. குளோபல் சவுத் அப்படின்னு சொல்ல சொல்லப்படுகின்ற பின்தங்கிய நாடும் வளரும் நாடுகள் கூட்டமைப்பு முழுக்க இந்தியா பக்கம் தான் நிற்கின்றன. அமெரிக்கா தன்னுடைய அதாவது என்ன சொல்ற சொந்த பந்தங்கள் சொல்ல போனால் யூரோப்பில் இருக்கிறதாலுமே அமெரிக்காவோட சொந்தக்காரங்க தான். ஏன்னா அமெரிக்காவோட இன்றைய ஆட்சியாளர்கள்லாம் முன்னாள் இன்னைக்கு ட்ரம்ப்பே வந்து ஜெர்மன்காரர் அப்படின்னு சொல்லிட்டு ஜெர்மனுடைய சான்சலர் வந்து அவங்களோட தாத்தாவோடைய பர்த் சர்டிஃபிகேட்டை பெரிய ஃப்ரேம் போட்டு ஒருத்தருமே கொடுத்தார். ஸோ நீங்கள் வந்து இன்னைக்கு வெளில நா எல்லா நாட்டு ஆளுங்களையும் வெளில அனுப்புறதா சொல்கிறீங்க, உங்கள் தாத்தாவே ஜெர்மன்காரரு, உங்கள் தாத்தாவோட பர்த் சர்டிஃபிகேட் இருந்தால் வச்சுக்கோன்னு சொல்லி கழு கொண்டு வந்து கொடுத்துட்டு போனார். ஸோ அதை வச்சு பார்க்கும்போது Trump அவர்களுக்கு ஒரு பெரிய ஒரு விஷயம் என்னன்னா, உங்களோட சொந்த பந்தத்தையே கூட நீங்கள் பகைச்சிருக்கீங்க இந்த லாஸ்ட் ஒரு ஆறு மாசத்துல. ஸோ இது எல்லாத்துக்கும் இந்தியா இந்தியாவிற்கு ஆதரவான ஒரு நிலைப்பாட்டை உலக நாடுகள் மத்தியில் எடுப்பதற்கான எல்லா ஆப்ஷன்ஸையும் அவர் தான் ஓப்பன் பண்ணி வச்சிருக்காரு. இந்தியா இந்த ஆப்ஷன்ஸை இதுவரை ஆராயவில்லை. அவர் சொன்னதுனால நம்ம ஆராய்ஞ்சிருக்கோம். அதனால நம்ம திருப்பி போய் போட்டிக்குன்னா நம்ம பண்ணணும்னு அவசியம் இல்லை. அவங்க அதை கொடுத்தாங்கன்னா நம்ம திருப்பி பதில் நடவடிக்கை நம்ம இதை செய்வோம்.
பாகிஸ்தானில் இருக்கக்கூடிய இந்திய தூதரகத்துக்கு பார்த்தீங்கன்னா கேஸ், தண்ணீர் போன்ற அடிப்படை வசதிகளை அந்த நாட்டு அரசு வந்து கட் பண்ணியிருக்காங்க. இது எப்படி பார்க்குறீங்க சார்?
எண்ணம் போல் வாழ்க்கை, அவ்வளோதான். அவங்களோட அவங்களால வேற என்ன பண்ண முடியும்? வேற எதுவும் பண்ண முடியாது. அவங்க காலங்காலமாக இதை தான் செய்வாங்க. பாகிஸ்தானில் இருக்கிற தூதரகத்தில் வேலை செய்கிறதுன்றது ரொம்ப கஷ்டமான விஷயம். நீங்கள் ஜென்ரலாக கேட்டிங்கன்னா, அதாவது ரொம்ப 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 கஷ்டமான விஷயம் பாகிஸ்தானில் வாழறது.
பாகிஸ்தான் பிரஜையாக இருக்கிறது ரொம்ப கஷ்டம்.
ஆனால் அந்த நாட்டு அந்த நாட்டு அரசு ஏற்றுக்க மறுக்குதே.
அது ஏற்றுக்க மாட்டாங்க அவங்க. என்னைக்கு இது வரைக்கும் ஏதாவது ஒரு தடவையாக உண்மையை பேசியிருக்காங்க அவங்க? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி எட்டு நாற்பத்தி ஒம்போதுலேருந்து இன்னி வரைக்கும் ஏதாவது ஒரு உண்மையை பேசியிருக்காங்களா? இது வரைக்கும் ஒரு போர்களோ தோத்தது இல்லைன்னு அவங்க ஜனங்கள் பாடம் வச்சிருக்காங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தொன்னில் போரில் நீ ஜெயிச்சினா அவங்க ஸ்கூல்லலாம் அப்படி தான் இருக்குது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தொன்று போரில் நம்ம இந்தியா இந்தியாவை ஜெயிச்சிட்டோம் அப்படின்னு இருக்குது. சரி, பங்களாதேஷ் எப்படா வந்ததுன்னு கேட்டால் பதில் சொல்ல மாட்டாங்க. ஸோ ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தொன்னில் பங்களாதேஷ் ஃபார்ம் ஆயிருச்சு. எழுபத்தொன்னில் நீ ஜெயிச்சிருந்தனா பங்களாதேஷ் எப்படி தனியாக போகும்? உன்னுடைய பிரதேசமாக ஈஸ்ட் பாகிஸ்தான் இருந்தது. இந்தியா ஜெயிச்சா தானே அது ஈஸ்ட் பாகிஸ்தான் பங்களாதேஷாக மாறும். இந்த பேசிக் அறிவு கூட அந்த ஜனங்களுக்கு இல்லை. அந்த ஜனங்களை ஒரே ஒரு விஷயத்தில் நம்ம பாராட்டணும் என்னன்னா, அந்த அரசாங்கம் என்ன சொன்னாலும் நம்புவாங்க. நம்ம ஜனங்க வந்து போய் ஏர்பேஸ் அடிச்சுட்டு வந்துட்டோம், பாகிஸ்தானை வந்து இவ்வளோ துவம்சம் பண்ணிட்டு வந்தோம்னு சொன்னால் கூட ஆயிரம் கேள்வி கேட்பான் நம்ம ஊர் பசங்க. அச்சியா உண்மையில் ஃபோட்டோ இருக்குதா, வீடியோ இருக்குதா, வீடியோ இருந்தால் ஏ ஐன்னுவான். ஏன்னா அவ்வளோ நம்பிக்கையற்ற தன்மை இந்திய ஆர்ம்டு ஃபோர்ஸஸ் மேலே, இந்திய ஆட்சியாளர் மேலே இங்கே காழ்ப்புணர்ச்சி கொண்டு சில பேர் இருக்காங்க. இவங்க எல்லாரும் பார்த்து கற்றுக்க வேண்டியதுன்னா பாகிஸ்தானில் இருக்கவங்கள தான். என்னன்னா நீங்கள் எல்லாத்துக்கும் பாகிஸ்தான் கம்பேர் பண்ணணும்னு அவசியம் இல்லை. இவ்வளோ அறிவுகட்டு போய் இது வரைக்கும் ஒரு தடவை கூட போர் ஜெயிச்சது இல்லை. ஆனால் எல்லா தடவையும் ஜெயிச்சுட்டேன்னு சொல்லி நம்புறான் பார்த்தீங்களா? அதில் ஒரு பர்சன்ட் இவங்களுக்கு இருந்ததுன்னா கூட இந்தியா அரசாங்கத்தின் மீதும் இந்தியாவுடைய ஆர்ம்டு ஃபோர்ஸஸ் மீதும் இந்த கேள்வி வைக்க மாட்டாங்க. பாகிஸ்தானை பொறுத்த வரைக்கும் பதில் நடவடிக்கை, அதாவது அந்த காழ்ப்புணர்ச்சி அப்படின்றது எங்கே லீஸ்டாக காட்டணுமோ அங்கே தான் காமிப்பாங்க. அவங்க நாட்டில் இருக்கக்கூடிய மைனாரிட்டிஸ் இருக்காங்கல்ல, அவங்க வந்து நோ கிளாஸ் சிட்டிசன்ஸ். அவங்க லோ கிளாஸ் சிட்டிசன்ஸ் இல்லை, நோ கிளாஸ் சிட்டிசன். அவங்க வந்து அந்த அவங்க மனிதர்களாக மதிக்கப்படுகிறார்களானே இல்லை. அந்த நாட்டோட பொறுத்த வரைக்கும் இரண்டு பெரிய அதாவது ஜாதிகள் இருக்கு. மொழி பஞ்சாபி மொழி பஞ்சாபி அந்த இனத்தை அந்த பகுதியை சார்ந்தவர்கள், அந்த அந்த ரெண்டு மூணு ஜாதிகளில் இருக்கவங்க மாத்திரம்தான் அந்த பதவிக்கே வர முடியாது. எதுவாக இருந்தாலும் மற்றவங்க எல்லாருமே மேலேயே வர முடியாது அவங்களால. ஆர்ம்டு ஃபோர்ஸஸ்லேயும் தான் இருக்குது. ஆர்ம்டு ஃபோர்ஸஸோடைய அந்த ஜென்ரல்ஸோடைய நேம்ஸ் எல்லாம் எடுத்து பாருங்க, ஒரு பத் ஒரு நாலஞ்சு ஜாதி தான் இருப்பாங்க. அதை தவிர வேற எதுவும் இல்லை. இவங்களுக்காக ஒரு ஒரு நாடே இருக்குது. ஆர்மிக்காக ஒரு நாடு, அந்த ஆர்மியும் ஒரு நாலஞ்சு பஞ்சாபி ஜாதி இவங்களுக்காக மாத்திரம்தான் இருக்குது. இப்படிப்பட்ட ஒரு நாடு தான் அது. ஸோ அப்படி இருக்கும்போது அவங்க எதை ஒத்துப்பாங்க? இது வரைக்கும் எனக்கு ஒத்துருக்காங்களா? இது வரைக்கும் ஒரு பிரைம் மினிஸ்டர் கூட இது வரைக்கும் நான் சொல்றது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழு ஆகஸ்ட் மாதம் பதினாலாம் தேதியிலிருந்து நம்மளுக்கு முன்னாடி ஒரு நாள் முன்னாடி சுதந்திரம் வாங்கிட்டாங்க. இன்னைக்கு பதிமூணு ஆகஸ்ட் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு வரைக்கும் ஒரு பிரைம் மினிஸ்டர் கூட ஒரு தடவை கூட அவங்களோட டேர்ம் கம்ப்ளீட் பண்ணதே இல்லை. எவனாவது ஏதாவது பண்ணுவான், ஒரு ஆர்மி ஆஃபீஸர் உள்ளே வருவான், ஏதாவது ஒரு இராணுவ புரட்சி வரும், இல்லைன்னா நோ கான்ஃபிடன்ஸ் மோஷன் வரும். யாராவது இந்தியாவோட ஒன்னா போகலாம் அப்படின்னு ஆரம்பித்தாலே காலி. ஸோ இப்படிப்பட்ட ஒரு நாட்டுக்கிட்ட வந்து உண்மையை நீங்கள் எது எப்படி எதிர்பார்ப்பீங்க?
அவங்க அவங்க நாட்டில் அம்பாசிடராக இருக்கவங்க இப்போ இதை கஷ்டப்பட்டு தான் ஆகணும். ஸோ அதுக்கு நம்ம என்ன பண்ண முடியும்? நாம அவங்க தண்ணி குடிக்க முடியலன்றாங்க. அந்த நாட்டில் ஏற்கனவே தண்ணி கஷ்டம், சிந்து நதி வேற பாதியில் நின்று போச்சு இப்போ. ஸோ இப்போ என்ன பண்ணுவாங்க, தண்ணி கிடையாது, அந்த தண்ணியை குடிக்கவே முடியாதுன்னு சொல்கிறாங்க. ஸோ அட்லீஸ்ட் தண்ணியாவது கொடுப்பாங்கன்னா அந்த அளவு தான் அவங்களுடைய எண்ணங்கள். ஓகேவா? ஸோ அவங்கள பொறுத்த வரைக்கும் எல்லை தாண்டிய பயங்கரவாதம் தான் அவங்களோட மெயின் இஷ்யூ. அதாவது எல்லை தாண்டிய பயங்கரவாதத்தை விட்டா எனக்கு ஒரு நல்ல ஆர்மி சோர்ஸே இல்லை அப்படின்னு ஒரு நாடு இருக்குது. அந்த நாட்டுக்கிட்டேருந்து நம்ம அதை அதை தான் எதிர்பார்க்க முடியுமே தவிர அந்த நாட்டில் ஒரு அரசு அரசியலமைப்பு இல்லை அரசோ இல்லை இராணுவமோ கூட எதுவுமே யார் கண்ட்ரோலில் எது இருக்குன்னே தெரியாது. இன்னி வரைக்கும் யார் கண்ட்ரோலில் இருக்கான்னு நீங்கள் சொல்லுங்கள். இது வரைக்கும் அதாவது பேச்சுவார்த்தை நடத்தணும்னு நிறைய நம்ம ஊர்லலாம், நம்ம தமிழ்நாட்டிலே கூட நிறைய பேர் வந்து பாகிஸ்தானோட ஆப்ரேஷன் சூதில் போட்டு தர்மடி அடிச்ச பிறகு பாகிஸ்தான் கூட நம்ம பேச்சுவார்த்தை நடத்தணும். அங்கே இருக்கிறவங்களும் மனுஷங்க தான், அங்கே இருக்கிறவங்களும் வந்து மனித உயிரெலாம் நிறைய செர்மான்ஸ்லாம் கொடுத்தாங்க. கேள்வி ஒன்றே ஒன்று தான், யாரோட பேசணும் அப்படின்றது தான் கேள்வி. பாகிஸ்தானோடைய அதிபர் பிரசிடென்ட் கிட்ட பேசணுமா, இல்லை ஷபாஸ் ஷெரீப் பிரைம் மினிஸ்டர்கிட்ட பேசணுமா, இல்லை அசீம் முனீர்கிட்ட பேசணுமா, இல்லைனா வேற யாராவது பே யார்கிட்ட பேசணும்னு சொல்லுங்க. இதில் இவங்க தான் பவர்ஃபுல்னு சொல்லுங்க. இப்போ இந்தியாவை பொறுத்த வரைக்கும் ஒரே ஒருத்தர் தான் பவர்ஃபுல். ஓகேவா? ஸோ நரேந்திர மோடி அவர்கள்கிட்ட பேசினா முடிஞ்சு போச்சு, நீங்கள் அந்த லாஸ்ட் பேசணும்னா. ஓகேவா? ஸோ ஆனால் எல்லாருக்குமே ஈக்குவல் பவர் கொடுத்தாச்சு. இனி இப்போ ஆர்மியில் ஒரு தடவை நீ சீஸ் ஃபயர் வயலேஷன் கொடுத்தா நீ மேலெல்லாம் முன்னாடியெல்லாம் எஸ்கலேட் பண்ணுவாங்க. ஸோ ஃபோன் பண்ணி டெல்லியில் கேட்டு அடிக்கலாமா வேணாமான்னு. நரேந்திர மோடி அவர்கள் பதவியேற்ற பிறகு ரெண்டாயிரத்தி பதினாலுக்கு அப்புறமா அந்த கேள்விக்கு இடமே கிடையாது. அவன் ஒரு தடவை அடிச்சானா திருப்பி அடிச்சுடு, ஈக்குவல் ரெசிப்ரோகேட் பண்ணிடு அப்படிங்கிறது தான் இந்தியாவுடைய ஸ்டான்ஸு. அதுக்கு பயந்து தான் இவ்வளோ நாள் கடத்திட்டு இருக்காங்க. ஆனால் பாகிஸ்தானில் யாரோட பேசுவது அப்படின்றதே தெரியாது. அதனால அம்பாசிடர்ஸ் எப்படி ட்ரீட் பண்ணுறதுன்னு பாகிஸ்தானோடைய யூஸ்வல் வே ஆஃப் ரிப்ளை, அதுதான் அவங்களோட யதார்த்த வாழ்க்கை, அவ்வளோதான். ஸோ இதை வந்து புதுசாக பெருசாலாம் பேசுறதுக்கு இல்லை. இந்த நாயினா குலைக்கும், அப்புறமா கழுதை கணைக்கும், அந்த மாதிரி தான் இது. இது பாகிஸ்தான் இப்படி தான் ட்ரீட் பண்ணுவாங்க, வேறு எதுவும் மாற்றுறது.
இந்தியாவுடன் போர் வந்தால் ரிலையன்ஸ் நிறுவனத்தோட கச்சா எண்ணெய் சுத்திகரிப்பு ஆலையை டார்கெட் பண்ணுவோம் அப்படின்ற மாதிரி ஆசிம் முனீர் ஓப்பனாகவே இந்த மிரட்டலானதை கொடுத்துருக்காரு.
ம் ம் இதை எங்கே கொடுத்தாருன்றதை பார்க்கணும்.
இது எப்படி பார்க்குறீங்க சார்?
அதாவது நீங்கள் வந்து ஆசிம் முனீர் பேசுனாருன்னா ஆசிம் முனீர் டெய்லி பேசுவார். ஆசிம் பாகிஸ்தானில் பேசல, இது அமெரிக்காவுடைய மண்ணிலிருந்து பேசுகிறார்.
ஆனால் பாகிஸ்தானில் பேசலை.
அமெரிக்கர்கள் என்ன பேசுகிறார்கள்? அமெரிக்கா வந்து இது இது வந்து இவர் சொல்றது வந்து ஒரு தீவிரவாத செயல். அதாவது ஒரு நாட்டுக்கும் இன்னொரு நாட்டுக்கு போர் புரியுது, போர்னு ஆரம்பிச்சுட்டாங்கன்னா எதை தாக்குவதுன்னு ஒன்று இருக்குது. ஓகேவா? கண்டபடி மானாவாரியால் அடிக்க முடியாது. ரஷ்யாவுக்கும் உக்ரைனுக்கும் இன்னைக்கு போர் நடக்குது, மானாவாரி தாக்குதல் கிடையாது. எந்தெந்த தாக் இடத்தை இல குறிவைத்து தாக்குது, இலக்கை பாயிண்ட் பண்ணி தான் அடிப்பாங்க. அது வந்து பொதுமக்கள் இல்லாத இடம், பொதுமக்கள் பாதிக்கப்பட பாதிப்படையக்கூடாதுன்றதுல மெயினாக இருப்பாங்க. இஸ்ரேல் முதற்கொண்டு, ஓகே, இஸ்ரேல் நிறைய விமர்சனம்லாம் இருந்தாலுமே அப்பாவி மக்கள் மீது தாக்குதல் பண்ணக்கூடாது, இந்த மாதிரி விஷயத்து மேலே தாக்குதல் பண்ணக்கூடாது எல்லாம் இருக்குது. அவர் சொல்கிற ரெண்டு விஷயம், ஒன்று ரிலையன்ஸோடைய சுத்திகரிப்பு ஆயில் ஆலயத்துலேருந்து, அந்த சுத்திகரிப்பு ஆலயத்திலேருந்து தான் ஆலையிலிருந்து தான் இதுக்கு போகுது எண்ணெய் வந்து ஐரோப்பிய ஒன்றியத்துக்கு போகுது. இவர் அடிச்சாருன்னா ஐரோப்பிய ஒன்றியத்தில் ஆயில் இல்லாமல் போயிடும், நம்மளுக்கு அப்புறமா பார்த்துக்கலாம் முதல்ல. ஸோ நீ எங்கேருந்து பேசுகிறேன்னா அந்த ஊரோடைய சொந்தக்காரன் பக்கத்தில் இருக்கான், அவனுக்கு ஆயில் இல்லாமல் போகிறதுக்கு தான் நீ வழி சொல்லிட்டு இருக்க முதல்ல. ரெண்டாவது டேம் அடிப்பேன், டேம் கட்டி முடிக்கிற வரைக்கும் வெயிட் பண்ணுவேன். எவ்வளோ எண்ணம் பார்த்தீங்களா? இந்த மாதிரி ஒருத்தன் யோசிக்கணும்னாலே அவன் எவ்வளோ பெரிய சாடிஸ்டாக இருக்கணும்னு பார்த்துக்கோங்க. அந்த நாட்டோடைய ஃபெயில்டு என்ன சொல்றது மார்ஷல், ஃப்ராடு மார்ஷல் அப்படின்னு தான் நம்ம பேசணுமே தவிர, ஏன்னா இந்த மாதிரி பேசுகிறவங்க கிட்ட வேற எப்படியும் பேச முடியாது. ஸோ இது வந்து இப்போ மா மாண்புமிகுலாம் பேசுறதுக்கெல்லாம் எதுவுமே இல்லை. ஒரு ஒரு அதாவது பொதுமக்கள் உபயோகப்படுத்துகின்ற உலகத்தில் இருக்கிற மக்களுக்கு சப்ளை பண்ணிக்கின்ற ஒரு ஃபேக்டரி மேலே மிசைல் அட்டாக் பண்ணுவேன்னு வெளிப்படையாக ஒரு அமெரிக்க மண்ணிலிருந்து பேசுகிறார் என்றால் இது தீவிரவாத ஒரு அச்சுறுத்தல் தான். டேம் அடிப்பேன் அப்படின்னா அது தீவிரவாத அச்சுறுத்தல் தான்.
இல்லை அமெரிக்காவில்
அமெரிக்காவில் இதுக்கு இதுக்கு என்ன பதில் சொல்றாங்க அப்படின்னா அமெரிக்காவிலேருந்து சைலன்ஸ் வருது அப்படின்னா இதை பேச சொன்னதே அவங்களா தான் இருக்கும் இல்லையா? ஸோ நீ பேச நான் வேடிக்கை பார்க்குறேன்னா
இல்லை அது ஒரு பக்கம் இருந்தாலும் இந்த பயங்கரவாதத்தை ஊக்குவிப்பதே அமெரிக்கா தான் அப்படின்ற மாதிரி நம்ம எடுத்துக்கலாம் இல்லையா?
கண் இல்லை, இதில் வந்து ஒன்று அவங்க கண்டனம் தெரிவிக்கணும் இல்லையா? இது வரைக்கும் கண்டனம் தெரிவிச்சாங்களா?
நாம்
இல்லை. அமெரிக்காவோட வெள்ளை மாளிகையிலேருந்து இப்போ வெள்ளை மாளிகையில் அழைக்கப்பட்ட விருந்தாளியாக தானே அசிம் முனீர் போயிருக்காரு. அவங்களுடைய நான் மண்ணிலிருந்து தான் பேசப்படுகிறது. அது எந்த மீட்டிங்கில் பேசினாலும் சரி, அதற்கும் எங்களுக்கும் சம்மந்தம் இல்லைன்னு ஒரு அறிக்கை ஒன்றுமோ இல்லையா? அவர் விருந்தாளியாக தானே போயிருக்காரு. அசிம் முனீருக்கு வந்து பர்சனலாக போயிருக்காரு. அசிம் முனீர் வந்து யாராவது சுற்றி பார்க்கறதுக்கோ சொந்தக்காரங்களுக்கோ ட்ரீட்மெண்ட்டுக்கோ அந்த மாதிரி ஏதாவது போனாரா? இல்லை, அவர் அஃபிஷியலாக ஒரு விசிட்டில் போயிருக்காரு. அஃபிஷியலாக விசிட்டில் போகும்போது அவர் எந்த மீட்டிங்கில் பேசினாலும் அது அஃபிஷியல் மீட்டிங்காக தான் இருக்கணும். அமெரிக்காவுடைய விசா ரூல்ஸ் படி நீங்கள் வந்து ஒரு ஒரு விசா வாங்கிட்டு போறீங்கன்னா அந்த விசா ரிலேட்டடான விஷயம் தான் பண்ணணும். இது எல்லா நாடுகளுமே பொருந்தும், அமெரிக்காவுக்கு மாத்திரம் இல்லை. நீங்கள் எந்த நாட்டுக்கு போறீங்கனாலும் ஒரு எந்த எந்த ரகமான விசா வாங்குறீங்களோ அந்த அந்த விதமான செயலாக்கத்துக்கு மாத்திரம் தான் உங்களுக்கு விசா. அதை தவிர நீங்கள் போயிட்டு கண்டபடி எல்லா இடத்துலையும் பேசுற முடியாது. அப்போனா இதுக்கு அமெரிக்கா வந்து கண்டனம் தெரிவிக்கணும் கண்டிப்பாக. அமெரிக்காவோட வெள்ளை மாளிகை முதல்ல இதை வந்து டிசோன் பண்ணணும், இல்லை அதுக்கு ஒரு மறுப்பாது தெரிவிக்கணும். அவரு அவரு அவரோட வார்த்தையை பேசினாரு, எங்களுக்கு அதுக்கு சம்மந்தம் இல்லை. இது எதுவுமே பேசாத வரைக்கும் நாம வந்து இதை வந்து அமெரிக்காவுடைய என்ன சொல்றது பெனவலன்ஸ்ல இது பேசுறாருன்னு தான் எடுத்துக்க முடியுமே தவிர இதுல வந்து அமெரிக்கா வந்து இல்லைன்னு மறுக்கணும். அவருக்கு கண்டனம் தெரிவிக்கிற வரைக்கும் நாம இதை பத்தி அமெரிக்காவையும் அசிம் முனீரும் தனித்தனியா பார்க்க முடியாது. ஏன்னா அவருடைய அமெரிக்காவோட விருந்தாளியாக தான் அவர் போயிருக்காரு தவிர அப்படி போகும். அது இல்லாமல் ஃபீல்டு மார்ஷலாக இருக்கக்கூடிய ஆள் இப்படி பேச முடியாது. அதுலேயும் ஃபாரின் சாயிலிருந்து இதை பேசக்கூடாது. மூன்றாவது நாட்டை இவர் யூஸ் பண்ணி இந்த மாதிரி ஒரு பிளாட்ஃபார்மாக யூஸ் பண்ணி பேசுறாரு. இதற்கு அமெரிக்க மக்களும் அமெரிக்காவும் தான் பதில் சொல்லணும். அமெரிக்காவுடைய ஆளும் வர்க்கம், அமெரிக்காவுடைய நீதிமன்றங்கள் தான் இதுக்கு வந்து ஒரு ஒரு சரியான ஒரு தீர்ப்பு கொடுக்க முடியுமே தவிர, அசிம் முனீர் பேசினார்னா அவருக்கு பேசுகிற அளவுக்கு இடம் கொடுத்தது அமெரிக்கா. ஸோ அமெரிக்காவை வந்து அமெரிக்கா மக்களும் நீதித்துறையும் தான் பார்க்கணுமே தவிர, இப்போ இருக்க ஆளும் வர்க்கம் வந்து எதை தின்னா பித்தம் குறையும், இந்தியாவை எப்படி எதிர்க்கிறதுன்றத உட்காந்துருக்காங்களே தவிர, இது பேசுறது தப்பு அப்படின்றது எல்லாருக்குமே தெரியும். இது வந்து எந்த நாட்டில் வேணால் போய் கேளுங்க, எந்த நாட்டோட பிரஜை கிட்ட வந்து சராசரியாக கூப்பிட்டு இந்த மாதிரி ஒருத்தர் பேசுறாரு கரெக்டாப்பான்னு கேட்டீங்கன்னா இல்லைன்னு தான் சொல்லுவான். இது தப்பான ஒரு ஒரு முடிவு இது. ஸோ அவர் பேசுனது தப்பு. அதற்கு வந்து அவர் முதல்ல வருத்தம் தெரிவிக்கணும். ரெண்டாவது, அமெரிக்கா வந்து அந்த பேச்சுக்கும் இவருக்கும் இவருடைய பேச்சுக்கும் அமெரிக்காவுக்கும் தொடர்பு இல்லைன்னு முதல்ல மறுப்போ இல்லை வந்து கண்டனமோ தெரிவிக்காத வரைக்கும் நீங்கள் இந்தியாவோட நண்பன்லாம் பேசிக்க முடியாது. நீங்கள் வந்து இந்தியாவோடைய உலகத்தின் மிகப்பெரிய ஆலை அது, ஆசியாவில் மிகப்பெரிய ஆலை அது. அந்த ஆலையை போய் அடிப்பேன்னு சொல்கிறாரு ஒருத்தர், அதுக்கு நீங்கள் வேடிக்கை பார்த்துட்டு கம்முன்னு இருக்கீங்கன்னா எந்த விதத்தில் நீங்கள் நண்பன்னு சொல்கிறீங்க? அப்போ ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தொன்று தொண்ணூத்தொம்பது எல்லாமே அதே தான் போல இருக்குது. அப்படி தான் நம்ம எடுத்துக்கணும்.
நடப்பு அரசியல் குறித்து பல்வேறு கருத்துக்களை பகிர்ந்தமைக்கு மிக்க நன்றி சார்.
ஜெயந்த் சார்.